சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், சமீபத்திய பணைய கைதிகள் ஒப்பந்த சலுகையை நிராகரிக்க ஹமாஸுக்கு கத்தார் அழுத்தம், ஏமன் தலைநகர் சனாவில் அமெரிக்க விமானப்படை நடத்திய வான்வழி தாக்குதலில் 8 பேர் பலி, ரஷ்யாவுக்காக போரிட படைகளை அனுப்பினோம் முதல் முறையாக உறுதி செய்த வடகொரியா, அமெரிக்க வான்வழி தாக்குதல் 30 பேர் பலி, இந்தியாவுடன் நட்பு தொடரும் Canada பிரதமர் வேட்பாளர் கார்னி அறிவிப்பு. அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
எகிப்திய பணைய கைதிகள் ஒப்பந்த திட்டத்தை ஏற்க வேண்டாம் என்று ஹமாஸ் அமைப்புக்கு கத்தார் அழுத்தம் கொடுத்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதற்கு பதிலாக ஒரு சிறந்த சலுகைக்காக காத்திருக்க ஹமாஸ் குழுவை கத்தார் அறிவுறுத்தி இருக்கிறது என்று பல இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேல் ஹயோமின் கூற்றுப்படி எகிப்துடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் மத்தியஸ்தர்களாக செயல்படுகின்ற கத்தார் அதிகாரிகள் சமீபத்திய சலுகையை நிராகரிப்பதில் ஹமாஸ் அமைப்புக்கு அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. கடைசி முன்மொழிவு 7 ஆண்டுகள் வரை நீண்டகால போர் நிறுத்தத்தை முன்வைத்தது. அத்தோடு ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான உத்தரவாதத்திற்கு ஈடாக ஹமாஸ் அமைப்பு அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும். அதே நேரம் காசாவிலிருந்து IDF படைகள் முழுமையாக திரும்ப பெறப்படும் என்ற நிபந்தனைகள் அடங்கின. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு தனது ஆயுதங்களை கீழே போட்டு பாதுகாப்பான கிடங்கில் சேமிக்க தயாராக இருந்ததாகவும், அதே நேரத்தில் காசா மீதான கட்டுப்பாட்டை பாலஸ்தீன அதிகார சபையின் நிர்வாக குழு மற்றும் படைகளிடம் ஒப்படைக்க தயாராக இருந்ததாகவும் எகிப்திய வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. இஸ்ரேல் கயோமின் அறிக்கையின்படி கத்தாரின் அழுத்தமில்லாமல் இருந்திருந்தால் ஹமாஸ் அமைப்பு இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கும். எகிப்து மற்றும் பாலஸ்தீன் அதிகார சபையின் கடுமையான ராஜதந்திர அழுத்தம், அத்துடன் IDFஇன் ராணுவ அழுத்தம் மற்றும் மனிதாபிமான உதவிகளை தடுத்தல் ஆகியவற்றால் ஹமாஸ் அமைப்பு இந்த ஒப்பந்தத்தை ஏற்க தயாராக இருந்ததாகவும் அறிக்கை மேலும் கூறியிருக்கிறது. இருப்பினும் கத்தாரினுடைய அழுத்த நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக மூலோபாய விவகார அமைச்சர் டான் டெய்ர்மர் தலைமையிலான இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழுவின் தோல்வி காரணமாகவும் வெள்ளை மாளிகை தூதர் ஸ்டீவ் விட்காஃபின் முக்கிய கவனம் உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் இருந்ததாலும் இந்த உடன்பாட்டிற்கான வாய்ப்பு தவறவிடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு அரபு அதிகாரி பதிலளித்திருக்கிறார். இந்த செய்தியை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் அவர் கத்தாரை சேர்ந்தவர் அல்ல. ஆனால் பேச்சுவார்த்தைகள் குறித்து அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பேச்சுவார்த்தை தோல்விக்கு கத்தார் தான் காரணம் என்பதை அவர் மறுத்திருக்கிறார்.
பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பழியை கத்தார் மீது திசை திருப்பவும் அதேவேளையில் பேச்சுவார்த்தைகளை தடுக்கும் நோக்கத்துடன் இஸ்ரேலிய அதிகாரிகளால் இந்த அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டவை என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதேவேளை மத்திய கிழக்கில் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் ஹவுத்தி கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஏமனின் தலைநகர் சனாவில் அமெரிக்க விமான தாக்குதலில் குறைந்தது 8 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மற்றும் டஜன் கணக்கானோர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று ஹவுத்தி நடத்தும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க போர் விமானங்கள் வடக்கு சனாவில் பல வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றன. குறிப்பாக பானி அல் ஹரித் மாவட்டத்தில் 3 வீடுகளை தாக்கியதாக ஹவுத்தி நடத்தும் அல் மசீரா தொலைக்காட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு பணிகள் இன்னமும் நடந்து வருகின்றன. இடிபாடுகளுக்குள் மக்கள் சிக்கியிருக்கலாம் என்று நம்பப்படுவதால் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சமும் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை சனா உட்பட வடக்கு ஏமன் முழுவதும் கிட்டத்தட்ட 20 தனித்தனி அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக சின்குவா செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதேபோன்ற தாக்குதல்களில் 2 பேர் கொல்லப்பட்டு 10 பேர் காயமடைந்த ஒரு நாளுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. இதனால் 2 நாட்களில் மொத்த உயிரிழப்புகள் 10ஆகவும் குறைந்தது 60 பேர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹவுத்தி தலைமை மற்றும் செயல்பாட்டு வசதிகளை இலக்காக கொண்டு இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமெரிக்க மத்திய கட்டளை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இது குழுவினுடைய தொடர்ச்சியான அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாகும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புலம்பெயர்ந்தோர் அடைத்து வைக்கப்பட்டிருந்த சிறையின் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியதில் 30 பேர் கொல்லப்பட்டதாக ஏமனில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஹவுத்திகளின் கோட்டையான ஏமனின் சதா கவர்னரேட்டில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டு காலமாக எத்தியோப்பியா மற்றும் அண்டை நாடான சவுதி அரேபியாவில் வேலை செய்வதற்காக நாட்டை கடக்கின்ற பிற நாடுகளைச் சேர்ந்த ஆப்பிரிக்க புலம்பெயர்ந்தோர் தொடர்ந்து கொல்லப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இறப்பு எண்ணிக்கை குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. மேலும் ஹவுத்திகளின் கோட்டையான ஏமனில் தாக்குதலை நடத்தியதாக அமெரிக்க ராணுவம் ஒப்புக்கொள்ளவில்லை. அதே நேரம் சம்பவ இடத்தில் சுமார் 100 கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைன் நாட்டின் மீது கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக தாக்குதல் நடத்தி வருகின்ற ரஷ்யா அந்த நாட்டின் பல பகுதிகளை கைப்பற்றி தங்கள் வசம் கொண்டு வந்திருக்கிறது. அவர்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் உதவியுடன் உக்ரைன் ராணுவ வீரர்களும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இதனால் போர் இன்னமும் முடிவுக்கு வராமல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த சண்டையில் ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து சில நாடுகளைச் சேர்ந்த வீரர்களும் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் வருகின்றன. குறிப்பாக வடகொரிய வீரர்களை ரஷ்யா பயன்படுத்துவதாகவும் அவர்களை வைத்து உக்ரைன் மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதாகவும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி புகார் அளித்து வருகிறார். முதல் இது பற்றி உறுதியான தகவலை வெளியிடாமல் இருந்த ரஷ்யா சமீபத்தில் இதனை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டது. ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரிய படை வீரர்களும் களமிறங்கி இருப்பதாக ரஷ்ய ராணுவ தலைமை தளபதி வலேரி ஜெராசிமோவ் தெரிவித்தார். வடகொரிய வீரர்கள் மிகுந்த தைரியம், திறமை மற்றும் வீரத்துடன் உக்ரைன் படைகளை எதிர்த்து போரிட்டதாகவும் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ரஷ்ய அதிபர் புடின் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் யாங் உன் இடையே கையெழுத்தான பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு பின்னர் இந்த உதவி வழங்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் ரஷ்யாவிற்கு ஆதரவாக போரிடுவதற்கு துருப்புக்களை அனுப்பியதை வடகொரியா முதல் முறையாக உறுதி செய்திருக்கிறது.
குர்ஸ்க் பகுதியில் உக்ரைனின் ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட ரஷ்ய பிரதேசத்தை திரும்பப் பெறுவதற்கான தாக்குதலில் வடகொரிய படைகள் பங்களிப்பை வழங்கியிருப்பதாக கூறியிருக்கிறது. இதுபற்றி வடகொரியாவின் அதிகாரப்பூர்வமான மத்திய செய்தி நிறுவனத்திற்கு ஆளும் தொழிலாளர் கட்சியின் மத்திய ராணுவ ஆணையம் இன்று செய்தி அனுப்பியிருக்கிறது. அதில் ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ரஷ்ய படைகளுடன் சேர்ந்து போராடுவதற்காக துருப்புக்களை நாட்டின் தலைவர் கிம் யாங் உன் அனுப்பியதாக கூறப்பட்டிருக்கிறது. வடகொரியா இவ்வாறு உறுதி செய்ததை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் வடகொரிய தலைவர் கிம்மிற்கு தனிப்பட்ட முறையில் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்திருக்கிறார். தனது நாட்டின் கொரிய நண்பர்கள் ஒற்றுமை, நீதி மற்றும் தோழமை உணர்வுடன் செயல்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இறுதியாக Canada வில் இன்று பிரதமர் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றால் இந்தியாவுடனான உறவு தொடரும் என்று லிபரல் கட்சி வேட்பாளர் மார்க் கார்னி கூறியிருக்கிறார். இதன் காலிஸ்தான் பிரச்சினைக்கும் pakistan ஆதரவு பிரிவினைவாதிகளுக்கும் செக் வைக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. Canada வில் இந்தியாவிற்கு எதிரான அரசியல் செயல்பாடுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கவலை எழுந்திருக்கும் நிலையில் மார்க் கார்னியின் கருத்துக்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. தற்போது லிபரல் கட்சியின் சார்பில் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார் மார்க் கார்னி. இவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தான் இந்தியாவுடன் Canada வுக்கு ஒரு ஆழமான உறவு இருக்கிறது. அது பொருளாதார ரீதியாக, ராஜதந்திர ரீதியாக மற்றும் தனிப்பட்ட முறையிலும் முக்கியமானது. எனவே நான் அதிகாரத்திற்கு வந்தால் இந்தியாவுடன் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இரு நாடுகளும் ஒரே பொருளாதார தேவைகளை பகிர்ந்து கொள்ளும் நாடுகளாக இருக்கின்றன. ஆனால் கடந்த காலங்களில் உறவு மோசமடைந்திருக்கிறது. எனவே இப்போது இருக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி புதிய உறவுகளை உருவாக்குவோம் என்று கூறியிருக்கிறார். Canada வுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கடந்த சில நாட்களாக உரசல் போக்குகள் இருந்த நிலையில் அவர் இவ்வாறு பேசியிருப்பது இனிவரும் நாட்களில் மோதல் போக்கு முடிவுக்கு வரும் என்கின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி இருப்பதாக பலரும் கூறுகிறார்கள். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.